இந்த காலத்துல பொழுதுபோக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க, TV அது இதுன்னு இருக்கிறது. அந்த காலத்துல வெயில் காலம் வந்துருமா? வெயில் காலம் வந்தா வீட்டுல இருக்க முடியாது. ஏன்? கரண்ட் கிடையாது. கரண்ட் இருந்தா அது பாட்டு அது நமக்கு வீசி விட்டுட்டு இருக்கும். வீட்டுல உட்காந்து புழுங்கி செத்துருவானுவோம். அப்ப ஒரு 12 ஒரு மணி வரைக்கும் வெக்க தாங்க இயலாது. கோடை காலம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணாங்க?
Media வேர்ல்டு வழங்கும் புதிய தலைப்புகள். சகோதரர் SM Bakar ஆற்றிய உரைகள், Islam உம் அரசியலும் கிருஷ்ணாம்பேட்டை, ஒற்றுமை புத்தானத்தம், இஸ்லாமிய பெண்கள் அன்றும் இன்றும், வரதட்சணை போர் வன்கொடுமை இலங்காக்குறிச்சி, முஸ்லிம்களின் தனியிட ஒதுக்கீடு சிவகாசி, சகோதரர் பிரதோசி ஆற்றிய உரைகள், மௌலூது ஒரு ஆய்வு பேராவூரணி, தகடு தாயத்து துபாய், கடன் வரதட்சணை துபாய், அல்லாஹுவை நம்புவது எப்படி, தவறான குற்றச்சாட்டுகளும் தக்க பதில்களும் SSU Saifullah Haja Pandaravadai, நபிசல் அவர்களின் வாழ்க்கை வரலாறு சம்சுலுகா ரஹ்மானி மதுரை, இன்றைய கலாச்சார உலகில் இஸ்லாமியர்களின் பொறுப்பு MS Sulaiman Qatar, நன்மையின் பக்கம் விரைந்த பெண்களும் தீமையின் பக்கம் விரைந்த பெண்களும் பெமினா மாஜிதா பேகம், பெண்களை கண்ணியப்படுத்தும் மார்க்கம் Islam அறந்தாங்கி, தொழுகையின் அவசியம் அறந்தாங்கி மற்றும் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், 81 அங்கப்பநாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
Cell number 9444360006 93804 59818.
அந்த காலத்துல வெயில் காலம் வந்துருமா? வெயில் காலம் வந்தா வீட்டுல இருக்க முடியாது. ஏன்? கரண்ட் கிடையாது. கரண்ட் இருந்தா அது பாட்டு அது நமக்கு வீசி விட்டுட்டு இருக்கும். வீட்டுல உட்காந்து புழுங்கி செத்துருவானுவோம். அப்ப ஒரு 12 ஒரு மணி வரைக்கும் வெக்க தாங்க இயலாது. கோடை காலம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணாங்க? வீட்டுல உள்ளவங்களுக்கு வெளியே ஏத்தி அவங்களுக்கு ஜாலியா ஒரு பொழுதுபோக்கா இருக்கட்டுமேங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வான், இந்த மாதிரி பஜனை மேடையை போட்டுக்கிட்டு ஏதாவது பாட்டை கிட்ட படிப்பாங்க. அதை உட்கார்ந்து மக்கள் என்ன செய்வாங்க, கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. வில்லு பாட்டு, அந்த பாட்டு, இந்த பாட்டுன்னு சொல்லி செய்வாங்க. பஜனை கச்சேரிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் திருவிழாக்கள்ல. மக்கள்லாம் உட்கார்ந்து வெயில்லாம் அடங்குற வரைக்கும், ஃபேன் இல்லாம படுத்துங்கிற அளவுக்கு அந்த கிளைமேட் மாறும்ல, அது வரைக்கும் கிடந்துட்டு போய் வீட்டுல போய் தூங்குவாங்க. அந்த காலத்துல என்ன பண்ணா, இவன் வந்துட்டான்ல, வந்துட்டா என்ன பண்றான், அசரத்துல வந்து அசரத்து கோடை காலம் வந்துருச்சு, டைம் பாஸ் வீட்டுல இருக்க முடியல, நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா, நான் அங்க போய் கேட்கட்டுமா? கதா காலாட்சேபம் கேட்க அங்க போகட்டா, நீங்க இங்கேயே ஒண்ணு ஏற்படுத்துறீங்களா? இவர் பார்த்தாரு, ஏன் அங்க போற, நம்மளே ஏற்படுத்திக்கிறோம்டா. அப்படித்தான் எது 100 மசாலா, வெள்ளாட்டி மசாலா, அவன் என்னென்னலாம் பண்றானோ அதை போய் கேட்கறதுக்கு பதிலா நீ இதை கேட்டுட்டு போ, அலிபாசா சரித்திரம் இப்படின்னு உட்கார்ந்துகிட்டு பொய் புழுகு. 100 மசாலானா என்னது? ஒரு இளவும் இல்ல, மார்க்கத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, சும்மா ஒரு டைம் பாஸ். ஒன்னு இருக்கு, ரெண்டு இல்ல, ரெண்டு இருக்கு, மூணு இல்ல, அது என்ன பாங்க. இது என்ன, இதுல என்ன மார்க்கம்? இது ஒரு மார்க்கமா? 100 மசாலாவுல ஈமானுக்கு எத்தனை காலும்பாங்க. 100 மசாலான்னு உட்காந்துட்டு ஒருத்தர் புதிர் போடுவாரு, ஒருத்தர் விட சொல்லுவாரு. ஈமானுக்கு எத்தனை காலா? அது என்னென்னமோ பாட்டுல சொல்லி வராத விட ஈமானுக்கு 10 காலும் அவரு. ஈமானுக்கு 10 கால், அது எப்படிப்பா 10 காலு? ஈக்கு 6 காலு, மானுக்கு 4 காலு.
இது மார்க்கமா? இது மார்க்கமான்னு கேட்டேன். ஈக்கு 6 காலு, மானுக்கு 4 காலு, இது மார்க்கு. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன நாலேஜ் இருக்குது? இதை உட்கார்ந்து கேட்டானுங்க நம்ம அப்பா மாட்டன் மாறுவோம், நம்ம அப்பா மாட்டன் மாறுவோம் மார்க்கம்னு சொல்லிவிட்டு 100 மசாலான்னு சொல்லிவிட்டு இதை உட்கார்ந்து கேட்டானுவ. அப்ப இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை எல்லாம் அங்க சொல்ற மாதிரி இங்கே உண்டாக்கு. எதனால விளங்கினவங்களுக்கு இதுதான் Islam எதுக்கு கொடுத்துருக்கோம்னா, எல்லாமே அப்படி இப்படி காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. பொய், புழுகு, கற்பனை, நம்ப முடியாத விஷயங்கள், திருமுடி இறக்கணும் அது இதுமா, இதெல்லாம் அந்த காலத்துல வந்த விஷயங்கள். திருமுடி இறக்கணும் அது என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில உட்கார்ந்து படிச்சிருக்கிறோம். திருமுடி இறக்கணும் அது இதுன்னு ஒரு புஸ்தகம் போட்டிருப்பாங்க. அந்த புஸ்தகத்துல முன்னுரையில குறிப்பிட்டிருப்பாங்க, யாராவது இந்த புத்தகத்தை வெள்ளி திங்கள் இரவுலே படித்தால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்னமோ எழுதி வச்சிருப்பானுவோ. இதுக்காக உட்கார்ந்துட்டு எங்க அம்மா உட்காந்து படிக்க சொல்லுவாங்க, நாங்க உட்காந்து படிப்போம். திருமுடி இறக்கணும் அது என்னடா திருமுடி இறக்கணும் அது இதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்கல்ல, பிறந்த உடனே பிறந்த முடி இருக்குல்ல, குழந்தையில அவன் கொண்டு வந்த சாமாதான, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது தலையில முடி இருக்கும்ல, அந்த தலைமுடியை எடுக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றானா, ஜிப்ரீல கூப்பிடுறானா, ஜிப்ரீலே போ, இந்த கத்தி இப்படி போய் என்னுடைய ஹபீபு முகமதுக்கு போய் முடி இறக்கிட்டு வா அப்படின்னு எல்லாம் அனுப்புனானா. ஜிப்ரீல் வரும்போது மலக்குகள்லாம் நாங்களும் அந்த திருக்காட்சியை பார்க்கணும் அப்படின்னு கோடான கோடி மலக்குகள்லாம் இறங்கிட்டாங்களாம். ஜிப்ரீல் வந்து ரசூல்லா புடிச்சு தலையில உள்ள முடியெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், வலிச்சாங்களாம். வலிச்ச உடனே மலக்குமார்கள்லாம் எனக்கு உனக்குன்னு சண்டை போடுறாங்களாம், ஆளுக்கு ஒரு முடியாது கிடைக்காதுன்னு இப்படியாக விட்டு அடிச்சிருப்பாங்க. இது Quran ல இருக்கா? இது ரசூல்லா அப்படி சொன்னாங்களா? இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சா மார்க்கத்துல? இல்ல. அப்ப இது மாதிரி டைம் பாஸுக்காக வேண்டி பொய்களை விட்டு அவிழ்த்து கொண்டு இந்த மாதிரி மேடையை போட்டு நம்மளெல்லாம் உட்கார்ந்து கேட்க வச்சாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் மார்க்கம் என்ற பெயரால் மார்க்கத்தில் இல்லாத பல விஷயங்கள் வந்து நுழைந்து சரியான மார்க்கமே நம்மள்ட்ட இல்லைங்கிற அளவுக்கு ஆகிவிட்டது. எந்த அளவுக்கு ஆயிடுச்சு? Islam த்தினுடைய பேசிக் எது? சமத்துவம் தான் பேசிக்கா? அதெல்லாம் அதனால் கிடைக்கக்கூடிய சிறப்பான ஒரு சலுகைகள். பேசிக் எது? Islam த்தினுடைய அஸ்திவாரம் எது? ஒரு கடவுள்ங்கிற கொள்கை தான். அதான் Islam த்தினுடைய பேசிக். Islam த்தினுடைய அடித்தளமே எது? லா இலாஹ இல்லல்லாஹ் தான். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இந்த விஷயத்திலேயாவது நம்ம அப்பன் பாட்டன்மார்கள் கரெக்டா இருந்தாங்களா? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றோமே, முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட இதை விளக்கி வைத்திருக்கிறார்கள். எதை? Islam னா ஓரிரை கொள்கை, Islam னா ஒரு கடவுள்ல கரெக்டா இருப்பாங்க அவங்க, கடவுளுக்கு மட்டும்தான் அவங்க வணங்குவாங்க, கடவுளை தவிர யாரையும் வணங்க மாட்டாங்க. முஸ்லிம் அல்லாத மக்கள் கூட Islam னா இதுதான் என்று அழகான முறையில் விளங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையான விஷயமாவது நம்மிடத்தில் இன்னைக்கு இருக்குதா?
யோசிச்சு பாருங்க. மற்ற மற்ற சடங்குகள்லாம் விட்டுருங்க, ரெண்டாவதா வச்சுக்கிருவோம். அடிப்படையான இந்த விஷயம் மார்க்கத்துல இருக்கு, உங்கள்ட்ட இருக்குதா இன்னைக்கு? இல்ல. முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஒரு இறந்து போன ஒரு மனுஷனை போய் என்ன செய்யறாங்க? கடவுள் மாதிரி ஆக்கி, இறைவன் மாதிரி ஆக்கி, இறைவனுடைய நிலையில கொண்டு வைத்து இவங்களுடைய கோரிக்கையெல்லாம் அங்க கேட்கிறாங்களா இல்லையா? ஒரு ஆள் இறந்த ஆளை புதைச்சு வச்சுக்கிட்டு, அவர் அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு, அந்த இடத்துல போய் நின்று கொண்டு, அல்லது இந்த இடத்துல இருந்து கொண்டு எங்கேயோ அடங்கி இருக்கிறவற்றை என்ன செய்யறாங்க? தங்களுடைய கோரிக்கையை கேட்கிறாங்களா இல்லையா? நாகூர் ஆண்டவரேன்னு கேட்கிறாங்களா இல்லையா? முஹீதீன் அப்துல் கார் ஜீலானின்னு கேட்கிறாங்களா இல்லையா? அஜ்மீர் ஹாஜான்னு கூப்பிடுறாங்களா இல்லையா? நேரடியாக அஜ்மீருக்கும் ஏர்வாடிக்கும் நாகூருக்கும் போறாங்களா இல்லையா? போய் தங்களுக்கு குழந்தையை கேட்கிறார்கள், ரிஸ்க் கேட்கிறார்கள், நோயினுடைய நிவாரணத்தை கேட்கிறார்கள், நிம்மதியை கேட்கிறார்கள், இன்னும் என்னவோ கேட்கிறார்கள். இதெல்லாம் கேட்கிறீங்களே, இது ஒரு இறைவன் என்கிறதுக்கு மாற்றம் உங்களுக்கு விளங்கலையா? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, இன்னொரு பக்கம் என்ன செய்றீங்க? அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரிய விஷயங்களை ஒரு மனுஷன் போய் கேட்கறீங்க. நீங்க அறியாமையில நீங்க மட்டும் கேட்கல, மார்க்க அறிஞர்கள் கேட்கிறாங்க. மௌலூது என்ற பெயர்ல அதை நியாயப்படுத்தி எழுதி வைத்திருக்கிறார்கள், Bayan ல பண்ணி நியாயப்படுத்துகிறார்கள். அப்ப அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைங்கிற அடிப்படை விஷயத்தில் கூட அறியாமையில வீழ்ந்து கிடக்கிறாங்களா இல்லையா? முத விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam த்துல மிக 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 பெரிய குற்றம் என்று ஒன்று இருப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு சமமாக, அல்லாஹ்வுக்கு நிகராக ஒருவரை அல்லது ஒரு பொருளை கருதுவதுதான். உலகத்தில் நீங்க செய்யற பாவத்திலே பெரிய பாவம் எது? அவன் நம்மளை எல்லாம் படைச்சு பராமரிக்கிற சூப்பர் பவர், அவனுடைய இடத்துல இன்னொரு ஆளை கொண்டு வச்சீங்கன்னு வைங்க, அது அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு இருக்கிற அதிகாரம் இன்னொரு ஆளுக்கு இருக்கு நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அது அவனுக்கு பிடிக்காது. அவன் ரோசக்காரனா இருக்கான் இறைவன். இப்படி நம்ம இறைவனை பத்தி நம்பணும். இறைவனை விடுங்க, நீங்க ஒத்துக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், உங்களுக்கு உள்ள ஒரு அதிகாரத்துல இன்னொருத்தனை வச்சா நீங்க ஒத்துக்குருவீங்களா? நீங்க ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஹெட் மாஸ்டரா இருக்கிறீங்க, நீங்க போடுற கையெழுத்த உங்க பியூன் போட்டா நீங்க ஒத்துக்குருவீங்களா? நான் ஹெட் மாஸ்டரா நீ ஹெட் மாஸ்டரான்னு கேட்பீங்களே. முதலமைச்சர் போடுற கையெழுத்த அவருடைய அடுத்த நிலையில இருக்கிற ரெண்டாவது மந்திரி போட்டார் ஒத்துக்குருவாரா? அப்ப எப்படிப்பா அல்லாஹ் உன்னைய படைச்சிருக்கிறான், இந்த பூமி அவனுடையது, இந்த வானம் அவனுடையது, இந்த காற்று அவனுடையது, நீ அவனால் படைக்கப்பட்ட ஒரு ஆளு. அவன் இடத்துல கொண்டு போய் அவனுடைய தூசிக்கும் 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 கீழே இருக்கிற, அற்பத்திலும் அற்பமாக இருக்கிற, என்றைக்கோ மரணித்து விட்ட ஒரு ஆளை போய் அந்த இடத்துல போய் நிப்பாட்டினா அவனுக்கு எவ்வளவு கோபம் வரும்? கோபம் வருமா வராதா? குழந்தை வேணும் நீ கேட்கிற, யார்கிட்ட கேட்கிற? அப்துல் காதிர் ஜிலானியே எனக்கு பிள்ளைய தாங்க.
நாகூர் ஆண்டவரே எனக்கு பிள்ளையை தாங்கன்னு கேட்கிற. அவர் எப்படி பிள்ளையை தருவாரு? Quran ல எங்கேயாவது அவர் பிள்ளை தரக்கூடிய பவரை நான் கொடுத்திருக்கேன்னு அல்லாஹ் சொல்றானா? அவன் தாங்கையில வச்சுக்கிறேன்னு சொல்றானா? அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் Quran ல? யஹபு லிமன் யஷாஉ துகூர், நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை நான் தான் கொடுக்கிறேன். வ யஹபு லிமன் யஷாஉ இனாசா, நாடியவர்களுக்கு பெண் குழந்தையை நான் தான் கொடுக்கிறேன்.